ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக நான் இந்தியா போகிற சுச்சுவேஷன் வந்ததுங்க. அப்போ எனக்கு பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ நாள் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்த நம்மளோட தோட்டத்தை யார் பார்த்துக்கிறது? அண்ட் எஸ்பெஷலி அதுக்கு டெய்லி தண்ணி விடணும். அப்புறம் தண்ணி விடலைன்னா நம்மளோட பிளான்ட் வந்து வாடி போயிடும், இல்லை செத்து கூட போயிடும். இதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தா smartwatering system வந்து செட் பண்ணோங்க. அதுக்கு வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டாலருக்குள்ளே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் செட் பண்ணேன். அதோட செட்டப்பும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. இதில் ஹைலைட் என்னென்னா, நான் இந்தியாவில் இருந்தப்போ யூஎஸில் வந்து ஹாட் சம்மர், ஸோ வந்து நம்ம வாட்டரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் அங்கே இருந்துக்கிட்டே ஸ்கெடியூல் பண்ணேன். எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நம்மளோட பிளான்ட் ரிட்டன் வர வரைக்குமே அவ்வளோ சூப்பராக ஹெல்த்தியாக இருந்துச்சு. பார்த்துட்டு அவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். இதை ஏன் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னா, என்ன மாதிரி கார்டன் லவர்ஸ்லாம் இருப்பீங்கள்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.